தமிழக கேரள எல்லையான மீனாட்சிபுரத்தில் எஃப் டூ என்கின்ற மதுபான கடையை அகற்றக்கோரி நாடார் நலச்சங்கம் சார்பாக கோரிக்கை மனு. கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை தாலுகா மீனாட்சிபுரம் பகுதியில் தமிழ்நாடு கேரளா நெடுஞ்சாலையில் புதிதாக மதுபான கூடம் திறக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. மதுபான கூடத்திற்கு அருகில் இரண்டு மருத்துவமனைகளும் ஒரு பள்ளியும் இயங்கி வருகிறது. இதனால் பள்ளி குழந்தைகளுக்கும் நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அதிக பாதிப்பு ஏற்படுகிறது. எனவே புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மதுபான கூடத்தை வேறு இடத்திற்கு மாற்றக்கோரி நாடார் நலச்சங்கத்தின் சார்பாக பொள்ளாச்சி சார் ஆட்சியரிடம் ஆனைமலை தாலுகா வட்டாட்சியர் அவர்களிடமும் வால்பாறை உட்கோட்டம் காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களிடமும் மனு அளித்தனர். இதில் மாநில தலைவர் முருகானந்தம், செயலாளர் அருண்குமார், பொருளாளர் முருகேசன், மீனாட்சிபுரம் தலைவர் நாகராஜ் பார்த்திபன், செயலாளர் மருதாச்சலம், இளைஞர் அணி மா தலைவர் ரவிக்குமார், ஜெயக்குமார், கோபாலபுரம் பிரபு ஆகியோர் மனு அளித்தனர். மேலும் இம்மது கூட்டத்திற்கு அருகே இரண்டு பள்ளிகள் இரண்டு மருத்துவமனைகள் செயல்படுவதாகவும் பள்ளி குழந்தைகள் சென்று வர அச்சம் ஏற்படுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் நாடார் நலச்சங்க மாநில செயலாளர் அருண்குமார் கூறும்போது,
வணக்கம், நான் அருண்குமார், நாடார் நலசங்கம் மாநில செயலாளர். இப்போது கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை வட்டம் திவான் சம்புதூர் பஞ்சாயத்து தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதியான மீனாட்சிபுரம் பகுதியில் முதல்லையே ஒரு அரசாங்கத்தோட மதுபான கடை இருக்குது. இருக்கும்போதே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தனியாருக்கு ஒரு மதுபான கூட திறக்கறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இது திறந்து இப்போது செயல்பட்டு வருது. இதனால் நிறைய மக்கள் பாதிப்படைகிறாங்க. ஏன்னா எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கூலி தொழில் செய்கிறவங்க, நடுத்தர வர்க்க வர்க்க மக்களுமே அதிகமாக இங்கே இருக்கிறாங்க. அவங்க காலை நேரத்தில் வேலைக்கு போய்ட்டு சாயங்கால நேரம் வரும்போது இந்த சின்ன கிடைக்கிற கூலி பணத்துலேயும் இந்த ரெண்டு கடைகள் மாறி மாறி இருக்கிறனால குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து எந்த விதமான ப பண வசதிகள் கொண்டு போகாமல் இங்கேயே குடிச்சிட்டு ரோட்லேயே படுத்து படுத்துக்கிறாங்க. இதனால் இங்கே பள்ளி இரண்டு பள்ளிக்கூடங்க இது பக்கத்தால் இருக்குது. ஒரு அரசாங்க பள்ளிக்கூடமும் ஒரு லட்சுமி வித்யாலயங்கிற தமிழ் தனியார் பள்ளிக்கூடம் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு மருத்துவமனைகள், ஆழ்வா மருத்துவமனையும் மாலதி அம்மாள் மருத்துவமனையும் அருகருகே ஒரு ஐம்பது மீட்டர் இடைவெளியில் தான் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பேருந்து நிறுத்தமும் அதே மாதிரி ரயில் நிறுத்தமும் இங்கே இருக்குது. இத்தனை இடங்கள் இருக்கிற இடத்துல ஒரு இரண்டு ம ம மதுபான கடைகளுக்கு வந்து அனுமதி அரசாங்கம் கொடுத்துருக்குது. இதனால் நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. பள்ளி குழந்தைகள் வந்து இந்த வழியை பயன்படுத்துறதுனால மது குடித்து விட்டு இங்கே வந்து அலங்கோலமாக ரோட்டில் படுத்து கிட கிடக்கிறவங்களை பார்க்கும்போது அவங்க ஏதாச்சும் பண்ணிடுவாங்கிறோங்கிற ஒரு அச்சம் வந்து இங்கே ரொம்ப நில நிலவிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த மது குடிக்க வர்றவங்க ரோட்டில் ரெண்டு சைடுமே வந்து வண்டிகளை நிறுத்திட்டு போகிறதுனால விபத்துகள் ஏற்படக்கூடிய சூழல் வந்து இங்கே ரொம்ப அதிகமாகவும் இருக்குது. இப்போ ஒரு பைக்கு பைக்கை நிறுத்திட்டு போகும்போது பைக்கை வந்து எடுத்து திருடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இங்கே நிறையா இருக்குது. இது இதையெல்லாம் நாங்கள் கருத்தில் கொண்டு ஆனைமலை மா- வால்பாறை துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் வந்து மனு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வட்டாட்சியர் அவர்களுக்கும் அஹ், சார் ஆட்சியர் அவர்களுக்கும் அஹ், மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் வந்து இந்த மதுபான கடையை வந்து இங்கிருந்து அப்புறப்படுத்த அப்புற அப்புறப்படுத்தி தர்றதுக்கு வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம். இதை வந்து அர அரசாங்கம் வந்து அஹ், பரிசீலனை பண்ணி இந்த மதுக்கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு எங்கள் நாடார் நல சங்கத்தின் சார்பாக தாழ்மையாக கேட்டுக்கிறோம். அரசாங்கம் அந்த விஷயத்தை செய்ய தவறும் பட்சத்தில் இங்கே நான் எங்களுடைய இந்த லோக்கலில் இருக்கிற அனைத்து விதமான மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து நாங்கள் இங்கே நடத்துவோம்னு சொல்லிட்டு எங்கள் நாடார் நல சங்கத்தின் சார்பாக வந்து நாங்கள் அரசாங்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி.